ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசிய மருந்து. பல விதமான கேள்விகளுக்கும் பதில் கொடுத்திருக்கிறேன். வசிய மருந்து சம்பந்தமான பல பதிவுகளை நம்மளுடைய சேனல்ல நான் இது வரைக்கும் பதிவிட்டிருக்கிறேன். ஆனா மறுபடியும் மறுபடியும் எதுக்காக இந்த வசிய மருந்து பத்தி நான் சொல்றேன் அப்படின்னா, அன்பர்கள் நிறைய பேருக்கு சந்தேகம் என்பது வந்து இருந்து கொண்டே இருக்கிறது. சரிங்களா? முதல் விஷயம், மருந்து அப்படின்றது சித்தர்களால ஒரு கணவன் மனைவி அல்லது வேறு எந்த உறவானாலும் அந்த உறவுல வந்து அடுத்தவர் தலையிட்டு அல்லது தவறான வழிக்கு செல்லக்கூடிய ஒரு நபரை சீர்திருத்துவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதமானது இந்த மருந்து. இந்த மருந்து வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த மருந்து வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இதனால வந்து பாதிப்பு இருக்குமேமா அப்படின்னா, விஷப்பூச்சிகளால செய்யக்கூடிய மருந்து தான் பாதிப்பை கொடுக்கும். நிச்சயமா சொல்றேன், மூலிகைகளால செய்யக்கூடிய மருந்து யாருக்கும் எந்த விதமான ம பாதிப்பையும் வந்து கண்டிப்பா கொடுக்காது. ஒரு ஆணாகப்பட்டவர் ஒரு பெண்ணுக்கு கொடுக்குறாருன்னா தன்னுடைய வலது கை ரத்த ரத்தத்து மூலியமாகவும் விந்தணுல கலந்தும் அல்லது எச்சில் அல்லது ஐமலங்கள் கூட்டி மருந்து கொடுக்கணும். ஒரு பெண்ணாகப்பட்டவங்க ஒரு ஆணுக்கு கொடுக்குறாங்க, அவங்க கணவர் அப்படி இருக்கிறாங்கன்னா மாதவிடாய் உதிரம் அல்லது வந்து இடது கை ரத்தம் அல்லது ஐமலம் கூட்டி எச்சில் கலந்து நம்ம வந்து அந்த ஆண் நபருக்கு நம்ம தாராளமா கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறதுனால பாதிப்பு வருமா அப்படின்னா, மூலிகையினால செய்யப்பட்ட மருந்து ஒருபோதும் பாதிப்புகளை கொடுக்காது. என்னுடைய பிள்ளை வந்து தவறான வழிக்கு போறாமா, அவனை சீர்திருத்த முடியுமா, அவனுக்கு இந்த மருந்து கொடுக்க முடியுமானா தாராளமா கொடுக்கலாம். அவனுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும், இடது கை கட்டவரல், பெண்ணா இருந்தாங்கன்னா இடது கை கட்டவரல் மட்டும் தான் கொடுக்கணும். பெண் பெண்ணுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா இடது கை வலது கை ரெண்டும் சேர்த்து தான் கொடுக்கணும். அது குழந்தையாக இருந்தாலும் சரி, வேற வேற எந்த உறவுகளா இருந்தாலும் சரி, தவறான வழியில, அதாவது வேறு ஒரு தப்பான பொண்ணு கிட்ட போறாங்க, கள்ள தொடர்புல இருக்கிறாங்க, தவறான பழக்கத்துல இருக்கிறாங்க, இவங்களுக்கு சின்ன வயசு, இந்த பெண்ணுக்கு பெரிய வயசு, தவறான வழியில செல்லக்கூடிய பிள்ளைகளுக்கு கூட நம்ம இந்த மருந்தை கொடுத்து நம்ம சரி பண்ணிக்க முடியும். அப்போ அற்புதமாக இந்த அளவுல வந்து செய்யக்கூடிய இந்த மருந்து எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க கொடுக்கக்கூடியது இந்த அளவுக்கு தான். ஒரு இது மிளகை விட ஒரு பட்டாணி அளவு இருக்கும். ஒரு நபருக்கு வந்து இது ஐந்து மருந்துகளை வந்து நம்ம கொடுக்கணும். இந்த மருந்துகளை வந்து இனிப்பான தின்பண்டங்கள்ல, அதாவது பால்கோவா, நெய், வெண்ணெய், இந்த மாதிரி பால் சம்பந்தப்பட்ட இனிப்பு பலகாரங்கள்லையோ வெல்லம் சம்பந்தப்பட்ட பலகாரங்கள்லையோ கொடுக்கும் பொழுது இது வந்து நூத்துக்கு நூறு சதவிகிதம் வேலை செய்யும். இந்த மருந்துகளை வந்து நம்ம கொடுத்ததுக்கு பிறகு என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலும்புச்சம்பழ சாறு, தயிர், புளி கலந்த குழம்பு, கீரை வகைகள், அகத்திக்கீரை, பாகற்காய், இதெல்லாம் கொடுக்கக்கூடாது. இப்படி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா அந்த மருந்து வந்து முறிஞ்சிரும். ஏன் முறியும் அப்படின்னா, இந்த மருந்து முழுக்க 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 மூலிகைகளால் ஆனது. மருந்து அப்படின்னாலே அதை வந்து புளிப்பு தன்மை இல்லாத ஒரு பத்திய உணவை நம்ம எடுத்துக்கணும். அந்த வகையில கொடுக்கும் பொழுதுதான் இது செல்லுபடியாகும். சூடான உணவுகளில் கொடுக்கும்போது இது நிச்சயமா வேலை செய்யாது. நாட்டு முட்டைகளை வந்து நம்ம கலந்து கொடுக்கும்போது இது வேலை செய்யும். இதை வந்து குறிப்பிட்ட சில பொருட்களை கொடுக்கும்போது வீரியமாக வேலை செய்யும். இந்த பதிவு சம்பந்தமா உங்களுக்கு எந்த விதமான கேள்விகள் இருந்தாலும் உங்களுடைய கேள்விகளையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸ் மூலியமா எங்களுக்கு தெரிவிங்க. நிச்சயம் பின்வரக்கூடிய பதிவுகளை அதற்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.